Welcome to month of divine wisdom. August மாதத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். நீதிமொழி புத்தகத்தில் எத்தனை அதிகாரங்கள் இருக்கு? நீங்க நினைச்சபடி சொன்னபடி 31 அதிகாரங்கள் இருக்கு. இந்த 31 அதிகாரங்கள் எதற்கு? இப்ப இந்த மாசம் ஆகஸ்ட்னா இந்த ஆகஸ்ட் மாசத்துல 31 நாட்கள் இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் படி. இன்றைக்கு 1ஆம் திகதி என்றால் இன்றைக்கு நீங்க நீதிமொழி 1ஆம் அதிகாரம் வாசிக்கணும். நாளைக்கு 2ஆம் திகதி என்றால் 2ஆம் அதிகாரம் வாசிக்கணும். இதை நீங்க எத்தனை முறை நீங்க வாசிச்சாலும், உங்க வாழ்நாள் முழுவதும் வாசிச்சாலும், ஒவ்வொரு முறையும் அதுல உங்களுக்கு ஞானம் போதிக்கப்படும், வழிகாட்டல் போதிக்கப்படும், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் விஸ்டம், எவ்விதமாக நீங்க செயற்படணும், பாதுகாப்பு, காரியங்களை திட்டமிடுதல் போன்ற பல விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்துல 32ஆம் வசனம் இப்படி சொல்லுது, அவன் 3000 நீதிமொழிகளை சொன்னான், அவனுடைய பாட்டுக்கள் 1005. 3000 நீதிமொழிகளை சோலமன் ஞான மொழிகளை சொல்லியிருக்காரு. ஆனா வேதத்துல 800 மாத்திரமே குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த நீதிமொழிகளை கேட்க 34ஆம் வசனம் சொல்லுது, சாலமோனின் ஞானத்தை குறித்து கேள்விப்பட்ட பூமியின் சகல ராஜாக்களிடமிருந்தும் நானா ஜாதியான ஜனங்களும் அவருடைய ஞானத்தை கேட்கிறதற்கு வந்தார்கள். இன்றைக்கு நம்ம கையில நீதிமொழிகள் ஒரு 31 அதிகாரமா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த நாட்கள்ல சாலமனை தேடி கடல் கடந்து மலைகள் ஏறி இறங்கி பாலைவனங்கள் பகுதியில இந்த ஞானத்தை கேட்கறதுக்கு ராஜாக்கள் வந்திருக்காங்க. ராஜாக்களை கவர்ந்து ஈர்த்த ஞானம் இன்றைக்கு ரொம்ப சுலபமா நம்ம மொபைல் ஆப்லையும் நம்ம கையிலையும் இருக்கு. இது ஒவ்வொரு முறை நீங்க வாசிங்க, வாசிக்க வாசிக்க புது புது தயவுகளையும் கிருபைகளையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு தயவிலையும் கிருபையிலும் நீங்கள் வாழ முடியும், அனுதின கிருபையில். ஆனா சோலமோனின் ஞானம் எங்கு பரிபூர்ணப்படுகிறது என்றால், சோலமோனிலும் பெரியவர் கிறிஸ்து இயேசு. கிறிஸ்து இயேசுவினிடத்திலே நம் இருதயத்தை குமாரத்துவத்துல பொசிஷன் பண்ணும்போதுதான் அந்த ஞானம் பரிபூர்ணப்படுகிறது. சோலமோன் எழுதின ஒவ்வொரு வாக்கியமும் இந்த நாட்கள்ல நீங்க பயணிக்கிற குமாரத்துவத்துல வளர்றீங்கல்ல, அந்த இதயத்திலிருந்து அந்த கண்ணாடி வழியாக இயேசு பிதாவை அறிந்த அனுபவபூர்வ அறிவின் மூலமாக நீங்கள் வாசிக்கும்படி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். எவ்வித சோதனையானாலும் இந்த மாதம் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். எதுவும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. காரணம், நீங்கள் நான் மேலே சொன்னபடி இந்த வாக்கியங்களை வாசித்து உங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் வளர்த்து உற்சாகப்படுத்தி இதை செய்வதனால் நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும், நீங்கள் வாழும் பட்டணத்திலும் பூமியிலும் விசேஷித்தவர்களாகவும் தனித்துவமாய் தெரிவீர்கள். பிதாவே, உமக்கு நன்றி. மாதத்திலும் இந்த நாளிலும் கால் எடுத்து வைக்க செய்கிறேன். இந்த 2025ஆம் வருடம் இதுவரைக்கும் என்னை காத்தவர்.
இந்த புதிய மாதத்திலும் வரும் நாட்களிலும் என்னை காக்க நீர் வல்லவராயிருக்கிறீர்.
உங்களுக்கு என வைக்கப்பட்டிருக்கிற புதிய திராட்சரசத்தை நீங்கள் பருகுங்கள். உறவுகளையும் பணத்தையும் கையாள்வதற்கான சகலவித இதமான வார்த்தைகளால் உங்கள் இருதயத்தை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். சோலமோன் எழுதிய வாக்கியங்கள் செவ்வையும் சத்தியமுமாயிருக்கிறது. இது உங்களுடைய இதயத்துக்கும் உங்கள் வழிகளுக்கும் தாற்றுக்கோள்களைப் போலவும் சங்க தலைவர்களால் அறையப்பட்ட ஆணிகள் போலவும் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுவதாக. ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளை எவ்வளவு தற்காத்து பாதுகாத்து நடத்துகிறானோ அதுபோல இந்த வாக்கியங்களினால் நீங்கள் பாதுகாக்கப்பட்டு ஆசீர்வாதமாய் வாழுவீர்களாக. Perfect Shalom.